15ல 1. கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுவான்? இது எப்பவுமே நம்ம வாசிக்கிற, எப்பவும் படிக்கிறது. அப்ப ஈஸியா என்ன சொல்லலாம்? 23வது சங்கீதத்துல 3, 4, 5 வாசித்தா போதும். அப்போ இதுக்கு தொடர்பா உள்ளது அதுதான். எது? கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பர்வதத்தில் வாசம்? யார்? 24ல 3, 4, 5. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துல நிலை நிற்பான்? 4வது வசனத்துல சொல்லியிருக்கு, கையில சுத்தம் உள்ளவன், இருதயத்துல மாசு இல்லாதவன், தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்காதவன், கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவன். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெற்றிருப்பான். அங்கதான் இருக்கு. 5வது வசனம் தான் அதுல முக்கியம். அவன் ஆசீர்வாதத்தையும் நீதியும் பெற்றவனா இருக்கணும். ஒருவேளை நான் கையில சுத்தம் இருக்கலாம், கரைபடாம இருக்கலாம், மாயைக்கு ஒப்பு கொடுக்காம இருக்கலாம், கபடைக்கு ஆணையிடாமல் இருக்கலாம். அதெல்லாம் ஒருவேளை செய்தா கூட இந்த ஆசீர்வாதம்னு ஒண்ணு இருக்கு. ஆசீர்வாதமும் நீதியும் இதை தான் இதுல பங்கு இல்லை அப்படின்னு சொன்னாலும் சிக்கல். அப்போ உண்மையிலேயே யார் கர்த்தருடைய கூடாரத்தில் தங்குவான்னு சொன்னா தேவனால் ஆசீர்வாதத்தையும் நீதியும் பெற்றவன். அவன் எப்படி இருப்பான்னு கேட்டாதான் பாக்கி காரியத்தை பார்க்கணும். நம்ம எடுக்க வேண்டியது என்னன்னு சொன்னா தேவனால் ஆசீர்வாதத்தையும் நீதியும் பெற்றவன் தான் என்ன செய்ய முடியும். இப்போ யார் சர்ச்சைக்கு போவா? இன்னைக்கு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான் சர்ச்சைக்கு போவாங்க. இன்னைக்கு யார் ஆலயத்தை தேடி ஓடுவான்? நீதியா ஜீவிக்கிறவன் தான் சர்ச்சைக்கு போவான். ஆனா அப்படிப்பட்டவங்கள இன்னைக்கு போறவங்க. அப்ப நீதியும் தேவனால் ஆசீர்வாதமும், தேவனால் ஆசீர்வாதம், அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெற்றவர்கள். இந்த ரட்சிப்பின் தேவனால் நீதின்னு சொன்னா அதுல ஒரு காரியம் இருக்கு. ரட்சிப்பின் தேவனால் உள்ள நீதி என்னது? அதாவது தேவன் ரட்சிக்கிற நேரத்திலே அவன் குற்றமற்றவனா இருப்பான். ஆனா இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டவங்கனாலும் குற்றமற்ற ஒரு நிலைமை நம்ம கிட்ட இருக்காது. ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஆனா குற்றம் உள்ளவர்களா தான் இருப்பான். இப்ப ஆலயத்துக்கு போறவங்க, அப்படியே பர்வதத்துல அப்படியே அவரை ஆராதிக்க போறவங்க எப்படி இருப்பாங்க? ஆசீர்வதிக்கப்பட்டு நீதியை பெற்றவர்களா இருப்பார்கள்.
இன்னும் 84வது சங்கீதத்துல 4வது வசனம், உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். அப்ப முதலாவது ஆசீர்வாதம் பெற்றிருப்பாங்க, ரெண்டாவது நீதியா இருப்பாங்க, மூணாவது துதியில எப்பவும் துதித்துட்டு இருக்கிறவங்க. சும்மா வாயை பொத்திக்கிட்டே சர்ச்சில் உட்காந்துருக்கிறானே அவனுக்கு அங்க சர்ச்சில் இடம் இருக்கான்னு கேட்டா, அவன் தேவ பர்வதத்துல போதானே, தேவனுடைய சமூகத்துல போறவனுக்கு துதிக்காம அங்க போகவே முடியாது அப்படின்றது தான் அந்த வேதம் நமக்கு போதிக்கிறது. இன்னும் நம்ம பார்க்குற நேரத்துல அவன் என்ன செய்வான்? ஒரு வசனத்தை கூட வாசித்து நடத்துறேன். யோவான் 17:24. உலக தோற்றத்துக்கு முன்னே நீர் அன்பாய் இருந்தபடியினாலே நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோட கூட இருக்க விரும்புகிறேன். அப்போ நாலாவது படியா பார்க்கறது என்ன? தேவ மகிமையை கண்டவர்கள், தேவனுடைய மகிமையில பங்குள்ளவர்கள். இப்ப இந்த நாலு பாகமும் இப்போ கேள்வி ஒண்ணுதான். அவருடைய கூடாரத்துல இல்லை அவருடைய ஆலயத்துல போராக்குள்ள நபர் யாருன்னு கேட்டா, ஏற்கனவே நாம் பார்த்தது போல தேவனால் ஆசீர்வாதத்தையும் நீதியையும் துதியையும் தேவ மகிமையும் கண்டவர்கள் தான் அவருடைய பர்வதத்துல, அவருடைய கூடாரத்துல இல்லைங்க அவருடைய பர்வதத்துல போய் உட்கார்ந்து தேவனை ஆராதிக்க முடியும். இன்னைக்கு அங்கேயும் அதே 15ஆம் சங்கீதத்திலும் சொல்லியிருக்கு, உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவனே. இன்னும் அங்கேயே பார்த்துக்கலாம், பாக்கி எல்லா காரியத்தையும் அங்கேயே பார்த்துக்கலாம். யார் ஆலயத்துக்குள்ள போக முடியும்? யார் ஆலயத்து? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆலயம் நமக்கு இல்லை, நம்ம அந்த ஆலயத்தை காணல. இப்படிப்பட்ட ஆலயம், அதாவது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும், நீதி தேவனுடைய ரட்சிப்பாகிய நீதியை பெற்றிருக்கணும். அடுத்தது படியாயிட்டு நம்ம பார்த்தது எப்பவும் துதிக்கிறவர்களா இருக்கணும். அடுத்தது அவருடைய மகிமையில பங்குள்ளவர்களா இருக்கணும். இந்த 3 4 காரியத்துக்குள்ளேயும் ஒரு நபர் இருந்தா மட்டும். இன்னும் அடுத்தது இந்த சங்கீதத்துக்குள்ளேதான் இருக்கு, தன் நாவினாலே புறங்கூறாமல்.
தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல சொல்லப்படுகிற நிந்தையான பேச்சை எடுத்துக்கொள்ளாமலும் இருக்கிறான். இதுல இந்த பின்ன உள்ளது எல்லாமே இந்த சங்கீதத்துக்குள்ள இருக்கு. யார் ஆண்டவருடைய பர்வதத்துல போக முடியும்? பர்வதம்னு சொன்னாலும் பொதுவான ஆலயத்துக்கு போகக்கூடிய ரியல் உண்மையான ஒரு ஆராதனைக்கு தன்னை ஆயத்தப்படுத்துவாங்க. எப்படி இருப்பாங்க? அதுல பேசிக்கா சொன்னதுதான் ஃபர்ஸ்ட்ல சொல்லப்பட்டது. அவரால் ஆசீர்வாதத்தையும் நீதியையும் துதி, அவர் தங்க இடத்துல எப்பொழுதும் துதியையும் அப்படி மகிமையிலும் உள்ளவங்க தான் அவங்க. இனி அடுத்தது இனி அதே சங்கீதத்துல நடந்தது நீதியாய் நடந்து மனதார சத்தியத்தை பேசுவாங்க. மனதார சொன்னா இருதயத்தின் உள்ளத்துல இருந்தே சத்தியத்தை பேசுவாங்க. பொய்ன்னு அவங்களுக்கு வரவே வராது. அப்புறம் புறம் கூற மாட்டாங்க, தீங்கு நினைக்க மாட்டாங்க, நிந்தையான பேச்சை எடுத்துக்கிட மாட்டாங்க. ஆனா நமக்கு அப்படியா அடுத்தவனை பற்றி நிந்தையா ரெண்டு வார்த்தை யாராவது சொன்னாதானே நம்ம இருதயமே குளிரும். அப்படிப்பட்டவங்க தானே நீ ஆலயத்துக்கு போவாங்க. ஆகாதவன் அவன் பார்வைக்கு அற்பமானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களோ கனம் பண்ணுகிறான். கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்ன செய்வான்? கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதுல நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். அதாவது கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆனா நம்ம என்ன செய்வோம்? கனம் பண்ணுவோம் கர்த்தருக்கு பயந்தவனை. அடுத்தது என்ன சொல்லியிருக்கு? தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் இல்லாதவன். ஓகே, இவ்வளவு காரியங்களை இருந்தாதான் இன்னைக்கு ஆக்சுவலா ஆலயத்துக்குள்ளேயே போறாக்குள்ள. அப்ப இதுல இல்லாததுல நான் சொன்னது அவ்வளவுதான். ஆசீர்வாதமா இருப்பான், நீதியா இருப்பான், துதித்துட்டே இருப்பான். இதுல இந்த சங்கீதத்தை விட்டு கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணின பாடம் இவ்வளவுதான். அதுல மெயினா வந்து அவன் ஆசீர்வாதமும் தேவனால் ரட்சிப்பின் நீதியை பெற்றவனா இருக்கணும். இதெல்லாம் இருக்கும் சிலருக்கு. இப்போ இதெல்லாம் இந்துக்களும் செய்வான். இது புறம் கூற மாட்டான், தீங்கு செய்ய மாட்டான், நிந்திக்க மாட்டான். அடுத்தது கனமெல்லாம் பண்ணுவான். அவனெல்லாம் இவ்வளோ கனம் பண்ணான், நம்ம தான் கனவீனம் பண்ணோம். அவனும் அவனோட தெய்வத்திலேயே கனம் பண்ணானுல. நஷ்டம் வந்தாலும் என்னது, பொருத்தனை பண்ணினதை நஷ்டம் வந்தாலும் அது செய்திரும், அதுவும் செய்கிறாங்க. அடுத்தது பணத்தை வட்டிக்கு கொடுக்க மாட்டான், லஞ்சம் வாங்க மாட்டான். அதெல்லாம் நிறைய பேர் இங்க வராமலும் செய்கிறாங்க. அதனால இந்த சங்கீதத்துல மெயினா அந்த பாகம் இருந்தாதான், எந்த பாகம்? சங்கீதத்தினுடைய 24ல 4-5 வசனம் இருந்தாதான் ஆண்டவருடைய சமூகத்துல வர முடியும். இருதயத்துல சுத்தம், மாசு இல்லாதது, ஆத்மாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்க கபட ஆணையிடாதது, இதெல்லாம் ஓகே, ஒரு வேளையில இந்த வாழ்க்கையில செய்திருவாங்க. ஆனா கர்த்தரால் உள்ள ஆசீர்வாதம், கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெற்றிருக்கணும், அங்கதான் இருக்கு. அடுத்தது 84 உள்ள துதியும் இருக்கணும். அவருடைய வீட்டுல போய் உட்கார்ந்து வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறதா நமக்கு கூட்டம். நம்ம ஆளுகளுக்கு துதி சோத்திரம் கூட சொல்ல தெரியாது. எத்தனை வருஷமா சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்காங்க, துதிக்க கூட செய்ய மாட்டாங்க. வாயை பொத்திக்கிட்டு சோத்திரம் போடுன்னு சொன்னாதான் போடுவாங்க. இந்த என்னதோ அப்ப துதிக்குள்ளேயே ஆலயத்துக்குள்ள வந்தா துதித்துட்டே இருக்கிற கூட்டமா இருப்பாங்க. இனி அடுத்து கடைசியா பார்த்தது அவருடைய மகிமையில பங்குள்ளவர்களா இருந்தாதான். அவருடைய மகிமையை காணும்படி அவருடைய மேல அன்பு, தேவன் மேல வைத்திருக்கிற அன்பினால் உண்டாகிற அந்த மகிமையில பங்குள்ளவர்களா இருந்தா நம்ம என்ன செய்யலாம்? அவருடைய பர்வதத்துல அவருடைய சமூகத்துல உட்கார்ந்துருக்கலாம். ஓகே, இந்த சங்கீதத்தினுடைய அடிஸ்தானம் முக்கியமான பாடமே அதுதான். இன்னைக்கு தியானத்துல ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ வேலை செய்கிற இடத்திலேயே இப்ப இவங்க சீஷர்கள் போனாங்க, மீன் பிடிக்க எல்லாம் சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கரையில வாரல கேட்காரு, கொண்டு வந்து ஏதாவது இருக்கா, வேலை செய்துட்டு வந்தீங்களா, ஏதாவது இருக்கா, ஐடென்டிஃபையிங் இயேசு. உயிர்த்தெழுந்த இயேசு சும்மா ஒன்ன கடுமையா வேலை செய்து கஷ்டப்பட்டு வெறுங்கையா போற விடாத தேவன். அதுதான் அதுல உள்ள இன்னத்த தலைப்புலேயே அதுதான் முக்கியம். நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒண்ணும் இல்லை இருந்து வரும்போதும், நீ ஒண்ணும் இல்லாம வேதனையோட வெறுங்கையா வீட்டுல வர விடாத தேவன். அதுதான் இந்த உயிர்த்தெழுந்த இயேசு ஆராதிக்கிறவனுடைய, அதான் ஃபர்ஸ்ட்ல சொன்னேன்ல, கர்த்தருடைய பர்வதத்திலே அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ராம் முழுவதும் மீன் பிடிக்கிறான், ஆனா அங்க ஒண்ணுமே கிடைக்கல. ராம் முழுவதும் வலை வீசுறான். இனி இவ்வளவுக்கும் கலிலேயா கடலை பற்றி பேதுருக்கிட்ட சொல்லிக் கொடுக்கணும். அவனுக்கு தெரியாத கடலுடைய திசையா பறந்ததே கடலுக்குள்ள, வளர்ந்ததே கடலுக்குள்ள, அவர்கிட்ட வாராக்கு முன்னாடி ஜீவிச்சதே கடலுக்குள்ள. அந்த கடல்ல எங்க மீன் கிடக்குன்னு தெரியாதவனா அவன் அவ்வளவு தெளிவான வாழ்க்கையை செய்துட்டு இருந்த மனுஷனுக்கு இப்ப ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிற இடம் எங்க? தன்னுடைய வேலை ஸ்தலத்துலதான். அந்த வேலை ஸ்தலத்துல எப்படி, அதுக்கு அர்த்தம் என்னது? இந்த வகையான ஆராதனை உள்ளவர்கள் வெறுங்கையாய் போவதில்லை. ஏன்னா அங்கே நம்ம 24ஆம் சங்கீதத்தினுடைய 5வது வசனத்திலே சொல்லிட்டாரு, ஆசீர்வாதமும் ரட்சிப்பும் குற்றமற்றவர்களாகவும் இருப்பார்கள்.
அதாவது குற்றமற்ற ஜீவிதத்தை. இப்ப அவன் அங்க எடுத்து சாடுகிறான் கடல்ல. ஏன்? அவன் குற்றம் உள்ளவனா இருந்தான். அப்ப தன்னை மறைத்து கொள்வதற்காய், தன்னுடைய நிர்வாணம் தெரியாதிருக்கும்படியாய் தண்ணிக்குள்ள ஓடி விழுகிற ஒரு அனுபவம். அப்போ நீ வேலை செய்கிற இடங்களிலையும் நீ வெறுங்கையாயிட்டும் போகக்கூடாது. அப்போ தேவன் உயிர்த்தெழுந்த இயேசுடைய ஆசீர்வாதம் அங்க வருதில்ல. அப்போ கர்த்தருடைய பர்வதத்துக்கு யார் வருவாங்கன்னா, வேலையில வெறுங்கையாய் விடாதவனா இருக்கணும். நீ வேலை செய்துட்டு இல்லாம தரித்திரம் தரித்திரம் தான், எப்ப பார்த்தாலும் தரித்திரத்தையே பேசிட்டு இருக்கவன் இல்ல. உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆராதிக்கிறவன் செய்கிற வேலையில நிச்சயமா அவன் வெறுங்கையா வரமாட்டான். ஆசீர்வாதமா இழுக்க முடியாத அளவுக்கு நிறைய 153 மீன் அப்படின்னு நான் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கிற அளவுல அதை உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆராதிக்கிறவனுடைய ஆசீர்வாதம் அதுதான். வெறுங்கையாய் விடாத தேவன். இனி ஆசீர்வாதம் எப்படி? அவன் இழுக்க முடியாத இழுக்கிறான், எண்ணிக்கை குறவுதான் ஒருவேளை, ஆனா அதுக்கு வெயிட் கூடுதல். அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். எண்ணிக்கை குறைவா இருக்கும், ஒருவேளை கொஞ்சம் கொஞ்சம் போல அங்கே அங்கே இருக்கும், ஆனா வெயிட் கூடுதலா இருக்கும். அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். இன்னைக்கு ஒரு வேளையில பெரிய நமக்கு ஒரு 50,000 ஏக்கர் 60,000 ஏக்கர் இந்த திருடனுக்கு இருக்கிறது போல இல்லாம இருக்கலாம். ஆனா 50 சென்ட் இருந்தாலும் அது வெயிட் கூடுதலா இருக்கும். அது ஒருத்தனால இழுத்தெடுக்க முடியாத அளவுக்கு நன்மைகளை கொண்டு வருகிறதா இருக்கும். அதுதான் தேவன் உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆராதிக்கிறதுல அவர் தன்னை எப்படி உனக்கு வெளிப்படுத்துகிறார், ஐடென்டிஃபை பண்ண வைக்கிறார் அப்படின்னா, உன்னை வெறுங்கையாய் விடாத தேவனாய் இருப்பார். அதுதான் அதுல உள்ள பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆண்டுடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆராதிக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள்னு சொல்லி அதே சங்கீதத்துல கீழே உள்ளதெல்லாம் வாசிக்கிறது இருக்கட்டும். அது கூட்டத்துல 24ஆம் சங்கீதத்தினுடைய 5வது வசனத்தையும், அதுபோல 84ஆம் சங்கீதத்தின் 4வது வசனத்தையும், யோவான் 17ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நினைவு கூர்ந்து இது 3 வசனங்களையும் நம்ம அதனுடைய பங்காக வச்சு யோசிக்கும் போது அவருடைய மகிமையில பங்கெடுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் மேலுள்ள அன்பு உன் இருதயத்தை நிறைத்திருந்தால், சும்மா மகிமையில பங்கு சும்மா ஒண்ணும் கிடைக்காது. அவர் மேல வைக்கிற அன்பு, அவர் அந்த அளவுக்கு தேவன் மேல அன்பு இருக்கணும். அந்த அன்புள்ள ஒரு அனுபவத்தை உனக்கு எனக்கு ஆண்டவர் உயிர்த்தெழுந்த இயேசுவின் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறோம் உள்ளது நமக்கு புரியணும். பேதுருவை போல பின்மாறி போகிறவர்கள் அல்ல. நீ எந்த நிலைமையிலையா இருந்தாலும் உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதம். உயிர்த்தெழுந்த இயேசுவை நீ கண்டால் உன் வாழ்க்கை நிறைவு. உயிர்த்தெழுந்த இயேசுவை நீ கண்டால் உனக்கு சம்பூரணம் உண்டாகும். அந்த நிறைவு, சம்பூரணம், ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் பெறுவதற்கு வைக்கிற தேவன் தான் உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆராதித்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த இயேசுடைய சமூகத்துல நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய ஜீவிதத்திலையும் எப்படி இருக்கணும்? கபட ஆணையிடாமலும், கபட்டுக்கு நம்ம ஒப்பு கொடுக்காமலும், மாயையில போய் இருதயத்தை சார விடாமலும், நான் மனதார சத்தியத்தை பேசி புறங்கூறாமலும், தீங்கானதை செய்யாமலும், நம்ம நிந்தையானதை எடுத்துக்கொள்ளாமலும், நம்முடைய ஜீவிதத்துல அவருடைய பார்வை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலையும் கனம் பண்ணுறதுலையும், கர்த்தருடைய வேலைக்காரனை கண்ட பயம் பண்ணு, கர்த்தருக்குடைய பயம், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். பணம் வட்டி கொடுக்காமலும், இது அதுல சொல்லப்பட்ட எல்லா காரியங்களிலையும் நம்முடைய ஜீவிதத்தை தேவன் நடத்தத்தக்கதாய். ஆண்டவரே, ஒருவேளையில இதுல எல்லாம் இல்லாவிட்டாலும் நான் சொல்ற முதலாவது தேவனால் உள்ள ஆசீர்வாதம். அது என்ன தெரியுமா? நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு வறுமையா போவதே இல்லை, வெறுங்கையா போவதே இல்லை. நான் முழுவதும் கஷ்டப்பட்டு வெறுங்கையாய் கரையேறணுமே நினைச்சிட்டு இருந்தவனுக்கு அம்மை நிறைவாய் தன்னால இழுத்து இழுக்க முடியாத அளவுக்கு பெருமையின கொடுத்த தேவன். நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறனே, எனக்கு பிரயோஜனம் இல்லையே, எனக்கு உழைப்புகள் நன்மையாய் தீரவில்லையே என்று ஏங்குகிற நேரத்துல என் தேவன் உனக்கு தன்னை வெளிப்படுத்தி உன்னுடைய குறைவுகளை எல்லாவற்றையும் நிறைவாக்குகிறவராய், உன்னுடைய ஆசத்தினுடைய பிரதிபலனை கண்டடைய வைக்கிறவராய் உன்னோடு இருக்கிறவர் என்ற பாடத்தை இந்த நாளில கர்த்தர் தியானிக்கவும் சிந்திக்கவும் செய்திருக்கிற வேளையில ஆண்டவரே, இந்த நாளுடைய ஆராதனையின் ஜீவிதத்தில் ஆண்டவரே உம்முடைய மகிமையை காண்கிற ஒரு ஆராதனையாய் நீர் மாற்றி தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல நம்மை ஒப்பு கொடுத்து செபி.